வைரலான செய்தி வந்து விஜய் மதுரையில் நடத்திய மாநாடு தான் இன்றைக்கு இன்டர்நெட்டில் இணையதளத்தில் மிகவும் அதிகமாக பேசப்பட்ட செய்தி வந்து அந்த செய்தி. ஸோ அந்த செய்தியை நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன நடந்தது மதுரை மாநாட்டில்? ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாடு நடத்தினார், அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? விக்கிரவாண்டியில் ராமசாமி புகழ் பாடினார், ஈவே ராமசாமி புகழ். நம்ம எல்லாரும் சொல்லி சொல்லி இப்போ தான் அவருக்கு கொஞ்சம் அரசியல் புரியுது. ராமசாமியை பேசுனா நம்ம காரி துப்பிடுவாங்க மக்கள், ராமசாமியை கைவிட்டுடலாம், எம்ஜிஆரை பிடிச்சிக்கலாம், admk தொண்டர்கள் இருக்காங்க, 30% ஓட்டு, அந்த admk தொண்டர்களை வளைச்சு போடலாம் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் ராமசாமிக்கு பதிலாக ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரனுடைய பெருமை தான் எல்லா இடமும் பாடியிருக்கிறார் விஜய். அதனால் கூட்டத்தை பாருங்கள் எப்படி இந்த கூட்டம் அப்படின்னு.
மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
இப்போ கூட்டம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் சேர் போட்டாங்க, எல்லா சேரும் ஃபுல் ஆயிடுச்சு. அப்போ 1.5 லட்சம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க, அதுக்கு மேலேயும் கூட்டம் நிரம்பி வழிஞ்சதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நல்ல விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, 1000 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்த மாதிரி தெரியலை. அங்கே நம்ம விசாரித்ததில் எல்லாம் ஒரிஜினலாக வந்த கூட்டம். ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, தானாக வந்த கூட்டம், அது மாதிரி இது தானாக வந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கடுத்தது கூட்டத்தோட சிறப்பு என்னென்னா, அம்மா அப்பாவுக்கு பயங்கர மரியாதை கொடுக்குறாரு. இந்த வீடியோ பாரு, அம்மா அப்பாவுக்கு பயங்கர மரியாதை கொடுக்குறாரு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டம் அதெல்லாம் நடத்தும்போது அம்மாவை கண்டுக்காமல் போனார். அதுக்கப்புறம் அப்பாவையும் கண்டுக்கலை. பத்திரிக்கைக்காரவங்கெல்லாம் கண்டபடி கழுவி கழுவி ஊற்றினோடனே இப்போ ஐயோ ஐயோ வீடியோ வேறு வருது, சரி வீடியோக்காகவாவது நம்ம அம்மா அப்பாவை கொஞ்சம் மரியாதை கொடுக்குற மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப மரியாதை கொடுக்குறாரு இந்த தடவை. அந்த வீடியோவை பாருங்கள், விஜய் அப்பா அம்மாவுக்கு கொடுத்த மரியாதை என்று எப்படி இருந்தது அப்படின்னு முதல்ல அந்த வீடியோவை பாருங்கள். அடுத்தது மாநாட்டில் விஜய் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பேசியிருக்கார். 30 + 3 அதை குறி வைக்கிறார். அது என்ன 30 + 3? 30% + 3% ஓட்டை குறிவைக்கிறார் அப்படின்னு தெரியுது. அங்கே போய் மாநாட்டில் என்ன பேசுகிறாரு?
இந்த மதுரைக்கு வந்தோடனே அவருக்கு ஒரு ஆள் தான் ஞாபகத்துக்கு வருதான். கட்சி ஆரம்பிக்கும் போது ஞாபகத்துக்கு வரல, போன மாநாட்டில் ஞாபகத்துக்கு வரல, மதுரைக்கு வந்தோடனே அவருக்கு ஒன்று தான் ஞாபகம் வருதான். அது யாருன்னா எம்ஜிஆர் தான். மதுரைக்கு வந்த உடனேயே
நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
எம்ஜிஆரின் தொண்டர்கள்லாம் வந்து யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாமல் இருக்காங்களாம். அவர்கள்லாம் அவருக்கு ஆதரவு கொடுப்பாங்களாம். ஆக 30% குறிவைக்கிறார் அதிமுக ஓட்டை.
எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க. 2026ல சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், எப்படிப்பட்ட ஆட்சி இங்க அமையணும்னு அந்த அப்பழுக்கற்ற அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும்.
அப்படியே என்ன பண்ணார், நம்ம இவங்க சொன்னாங்கல்ல பிரேமலதா, அவரை குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் விஜயகாந்தை அப்படின்னு சொன்னார். அப்படின்னா ஃபோட்டோ வச்சுக்கலாம் அப்படின்னு. அதனால் அடுத்து விஜயகாந்த் போடப்பான்னு பாடுறார். என்னென்னா, விஜயகாந்த் வந்து எம்ஜிஆர் வந்து நான் அவரை பார்த்து அவரோட இது பண்ண முடியலை, அதனால் விஜயகாந்தை பார்த்து நான் அவர் மேலே அவருடன் பழகிவிட்டேன் அப்படின்னு அந்த விஜயகாந்த் 3% குறி வைக்கிறார்.
அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது.
எம்ஜிஆர் 30%க்கும் விஜயகாந்தின் 3% ஓட்டுக்கும் குறி வைக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு பேச்சிலேருந்து தெரியுது. அந்த வீடியோவை பாருங்கள். எம்ஜிஆரை பற்றியும் விஜயகாந்தை பற்றியும் அவர் எப்படி பெருமையாக பேசுகிறார் அப்படிங்கிறது மாநாட்டின் அடுத்த ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது பாருங்கள். அடுத்தது சிங்கத்தை பிடிச்சிக்கிட்டார். சிங்கத்து மேலே அவருக்கு என்ன அவ்வளோ ஒரு கவர்ச்சின்னு தெரியல. சிங்கம் கதையெல்லாம் சொல்கிறார், நிறைய கதை சொல்லியிருக்கார். சிங்கம் எப்படின்னா, ரஜினிகாந்த் சிவாஜியில் பேசினார்ல, ரஜினிகாந்த் எதிரிகள்லாம் பிடிச்ச உடனே சிங்கம் எப்பவும் சிங்கிளாக தான் வரும்பார். அதே மாதிரி சொல்கிறார், நான் சிங்கம், நான் எப்பவும் சிங்கிளாக தான் வருவேன் அப்படின்னு ரஜினி டைலாக்கை அதில் கூட்டத்தில் பேசியிருக்காரு. எல்லாம் கை தட்டுறான்.
ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும்.
என்ன ரஜினி டைலாக்கில் கை தட்டுறான். சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, சிங்கத்தை பற்றி, சிங்கம் வேட்டைக்கு வரும்போது தான் வெளியில் வருமா, மற்ற நேரம்லாம் உள்ளே தூங்குமா அப்படிங்கிறது.
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது.
என்ன சிங்கம் வேட்டைக்கு இதுக்கு தான் வெளியில் வரும்னா எதை சொல்கிறாருன்னா, ஒரு பனையூர்லேயே இருக்கார்ல, பனையூர் வீட்டை விட்டு வெளியில் வர்றது இல்லைல்ல. தூய்மை பணியாளர்கள் யாருக்காச்சும் பார்க்குறதுனா அவங்கள பனையூருக்கு வர சொல்கிறாரு. சிங்கம் இல்லை, வெளியில் வராது. அதனால் பனையூருக்கு வர சொல்கிறாரு எல்லாத்தையுமே. அதைத்தான் சொல்கிறாரு. சிங்கம் வேட்டைக்கு தான் வெளியில் வரும், மற்ற நேரம்லாம் உள்ள இருக்கும், சோம்பேறித்தனமாக தானே இருக்கும். சிங்கம் ஒரு சோம்பேறி மிருகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் படுத்து கிடக்கும், அதனால் அப்படி சொல்லுவாங்க. அதனால் அவர் சொல்கிறாரு, நான் வந்து வேட்டைக்கு தான் வெளியில் வருவேன். இந்த சென்னையில் வந்து எல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்கல்ல, அப்போ இந்த சிங்கம் வெளியில் வரல, வீட்டுக்குள்ளே தான் தூங்கி கிடந்தது. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் வெள்ள நிவாரணம் வாங்குறதுக்கு பனையூர் வீட்டுக்கு வந்தாங்க. அதைத்தான் சிங்கத்துக்கும் இவருக்கும் ஒப்பிடுகிறார். நான் சிங்கம், வேட்டைக்குத்தான் வெளியில் வருவேன் அப்படின்னு அதையும் ஒரு உதாரணமாக சிங்கக்கதையை சொல்கிறார்.